இல்லாத கோலை என்ன அதை தாண்டி மிதிக்கிறாங்கோ. எப்ப எங்களுக்கு ஒரு தனி நியாயம் பேசுறாங்கோ. நிக்கிறாங்க பொண்ணு கல்ல தூளு பண்ணி நீ பெத்தெடுத்த மூணு பொண்ணை நாங்க பூமியில கோலையிட்டோம். நாங்க அண்ணன் தம்பி இல்லாத பாவியப்பா எப்ப நிக்கிறாங்க பூமியில கோலையிட்டோம். என்னோட அப்பா இல்லாத கோலை என்ன, என்னோட அப்பா இல்லாத கோலை என்ன, அத பூந்து மிதிக்கிறாங்கோ. எப்ப எங்களுக்கு ஒரு புது நாயம் பேசுறாங்கோ. உனக்கு இந்த நாள் வந்து நேர்ந்துடனே, நீ பெத்தெடுத்த மூணு பொண்ண நாங்க ஒரு நாளும் நினைக்கலையே. எப்ப நிக்கிறாங்க ஒரு நாளும் நினைக்கலையே. எங்க அப்பாவுக்கு இந்த.